அடுத்தது ஒருத்தரை கேட்டீங்க, யாரை கேட்டீங்க நீங்கள்?
OPS
OPS. இப்போ OPS உடைய ஊரே தேனி இல்லையா? தேனியில் மக்கள் எப்படி வச்சிருக்கிறாங்க? அம்மா இருந்தாங்கன்னா இதே டிடிவி வெளியே போயிடுவாரா, இல்லை OPS வெளியே போயிடுவாரா? OPS வெளியே போனால் என்ன ஆகும்? டிடிவி வெளியே போனா ஆகும்? இன்னொருத்தர் ஒருத்தர் வெளியே போனாருன்னு சொன்னீங்க, யார் அவர்?
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன் வெளியே போயிடுவாரா? யோசித்து பாருங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் அருமையான மறைந்த காலம் சென்ற அருமையான செல்வி ஜெயலலிதா இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஆனால்
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் பேராயர் குணசேகரன் சாமுவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
என்டிஏ கூட்டணி பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்டிஏ கூட்டணி இன்னைக்கு ஏறக்குறைய சரிசமமாக வந்திருக்கு. திமுக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணியும் ஏறக்குறைய சரிசமமாக இருக்கின்றது. காலப்போக்கில் அது நிச்சயமாக இன்னும் அதிகமான என்டிஏ கூட்டணியானது வலுப்பெறும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அதற்கான எல்லா காரியத்தையும் ரொம்ப சரியாக நேர்த்தியாக அருமையான நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே முன்னின்று தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காக விசேஷமாக அருமையான இபிஎஸ்னிடம் பேசி எல்லாவற்றையும் சீராக செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சிறப்பான நல்லாட்சி கிடைக்க இந்த அருமையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆனால் கூட்டணியில இருந்து வந்து டிடிவி தினகரன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா, OPS அவங்களாம் வந்து நான் போகிறேன், இப்போ செங்கோட்டையன் வந்து போகிறேன்றாரு. ஸோ நான் நடுநிலை இது பிரச்சனை எதனோ இருக்குது அப்படின்றத தான் நியூஸ்லலாம் வெளியே வருது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இப்போது நம்ம சமுதாயத்தில் எடுத்துக்கலாம். டிடிவி தினகரன் வந்து ஒரு எம்எல்ஏ சட்டசபைக்கு வந்தார். எந்த சூழ்நிலையில் வந்தார் நம்ம கவனிக்கணும். அது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் தோல்வி தான் அடைஞ்சாங்க. எவ்வளோ தூரம் அவங்க பர்சன்டேஜ் எடுத்தாங்க பார்க்கும்போது ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் தான். அடுத்த அடுத்த தேர்தலில் அவங்க நிற்கவே இல்லை. சும்மா உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றோம் என்று சொன்னார்கள், அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போ டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியில் இருந்தார். ஆனால் எந்த அளவுக்கு அவருடைய கட்சி சார்ந்த மக்கள் இந்த கூட்டணிக்காக உழைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஒன்றுமே கிடையாது. அடுத்தது ஒருத்தரை கேட்டீங்க, யாரை கேட்டீங்க நீங்கள்?
OPS.
OPS. இப்போ OPS உடைய ஊரே தேனி இல்லையா? தேனியில் மக்கள் எப்படி வச்சிருக்கிறாங்க? இப்போது எனக்கும் தேனியில் சொந்தங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? என்னுடைய மனைவி தேனி தான். அதனால் OPS உடைய அந்த தேனியிலே அவருக்கு எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால் ஒன்றும் பெரிதான ஒரு பெரிய காரியமே கிடையாது. அதனால் டிடிவி தினகரன் OPS இல்லாட்டா இந்த கூட்டணி போயிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா அது ஒரு இதுதானே தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இதை வைத்துக்கொண்டு ஓபிஎஸ் பிரிஞ்சிட்டாங்க, டிடிவி பிரிஞ்சாதனால பலவீனப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மாயமான ஒரு வார்த்தைகள்.
ஆனால் ஆனால் மூ மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தலைங்க. அதிமுகவில் அம்மா இருக்கும்போது பெரியதாக அறியப்பட்டவங்க
அதாவது அம்மா இருந்த காலம் வேற, இப்போ இருக்கிற காலம் வேற. இப்போ அம்மா இருந்தாங்கன்னா இதே டிடிவி வெளியே போயிடுவாரா, இல்லை ஓபிஎஸ் வெளியே போயிடுவாரா? ஓபிஎஸ் வெளியே போனால் என்ன ஆகும், டிடிவி வெளியே போனால் ஆகும், இன்னொருத்தர் ஒருத்தர் வெளியே போனாருன்னு சொன்ன யார் அவர்?
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன் வெளியே போயிடுவாரா? யோசித்து பாருங்க. ஸோ அம்மா இருந்த காலம் வேற, அதனால் அம்மா இருந்த காலம் வேற, அன்னைக்கு இருந்த சூழ்நிலைகள் வேற. அதே சூழ்நிலை வச்சு இன்னைக்கு பேசக்கூடாது. இன்னைக்கு காலகட்டத்தில் அருமையான எடப்பாடி அவர்கள் என்ன செய்கின்றார்கள் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியமான காரியம். அடுத்தது அவருடைய அருமையான அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு பயங்கரமான இக்கட்டான ஒரு சூழ்நிலை, லாக்டவுன், என்ன பயங்கரமான உலகமே பயந்து நடுங்கக்கூடிய அந்த நிலையில ரொம்ப அழகாக நிர்வாகம் பண்ணார். அதை தான் நம்ம போற்றணும், மக்கள் அதை நினைத்து பார்க்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில எவ்வளவு அழகாக அவர் வந்து நிர்வாகம் பண்ணி மக்களுக்கு ஏதுவான காரியங்களிலே எவ்வளவு அழகாக அவர் செய்தாரு என்பதை நினைவு கூறணும். அதாவது எல்லாரும் எல்லா இக்கட்டான நேரத்தை சந்திக்கலை. ஒருவேளை அந்த நேரத்தில் அருமையான மறைந்த காலம் சென்ற அருமையான செல்வி ஜெயலலிதா இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஆனால் அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக நேர்த்தியாக அந்த லாக்டவுன் பீரியடில் கொரோனா காலத்தில் செய்ய வேண்டிய பணிகளை நேர்த்தியாக மக்களுக்கென்று செய்தார்கள். இல்லை என்றால் எத்தனையோ பேர் மரித்திருப்பார்கள், செத்து மாண்டிருப்பார்கள்.